வணக்கம், இது Astro KJC channel. இந்த வீடியோல நம்ம பூவரசன் குப்பத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை தரிசிக்க போறோம். நாங்க இப்ப விழுப்புரம் பாண்டிச்சேரி மெயின் ரோட்ல போறோம். நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் வளவனூருக்கு வாங்க. அது விழுப்புரம் பாண்டிச்சேரிக்கு நடுவுல இருக்கிற ஊர். அங்கிருந்து தெற்கு திசையில போனீங்கன்னா பூவரசன் குப்பம் வழி கிடைக்கும். வளவனூர் ஊருக்குள்ள நுழைந்த உடனே தான் ஒரு நல்ல ஃபீலிங் வரும். போற ஊரு சூப்பரா இருக்கும்னு. அதிகமா 5 நிமிஷம் கூட ஆகாம ரோட்டுக்கு இருபுறமும் பசுமையான வயல்வெளி தெரியும். அந்த இயற்கை அழகு பார்த்தா நம்ம மனசுக்கு ரிலாக்ஸ் ஃபீலிங் வரும்.
இந்த பூவரசன் குப்பம் நரசிம்மர் கோவில் ரொம்ப பவர்ஃபுல்னு சொல்லுங்க. இது 3ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட கோவிலாம்.
பல்லவர் காலத்திலேயே ஆரம்பமாயிருக்கு. கிருஷ்ணதேவராயரும் வந்திருக்காராம். இங்க வர்றவங்க கடன் பிரச்சனை, வேலை டென்ஷனு, எதிரிகள் பிரச்சனை எல்லாத்தையும் கடவுள் தீர்த்து வைக்கிறாராம். நரசிம்மரை கண்ணால ஒரு முறை பார்த்தா போதும், மன அமைதி கிடைக்குது. வாழ்க்கையில இருக்கிற கவலை, பயம், துக்கம் எல்லாமே அங்கேயே விட்டுட்டு வரலாம்னு சொல்றாங்க. அங்க இருந்து நேரா 15 நிமிஷம் போனா பட்டுக்கு பேர் போன அந்த அழகான ஊர் சிறுவந்தாடா வந்தடையும். தமிழ்நாட்டுல பட்டு சேலைக்கு பேர் சொன்னா எல்லாருக்கும் முதல்ல காஞ்சிபுரம் தான் ஞாபகம் வரும். ஆனா அதுக்கு பிறகு பேர் வாங்குறவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, சிறுவந்தாடு பட்டு வாங்குறதுக்கே போறோம்னு. ஏன்னா இங்க தயாரிக்கிற பட்டு சேலைகள் ரொம்பவே நிறைய வெயிலையும் அழகையும் சமக்கையும் கொண்டிருக்கும். இதெல்லாம் பியூர் சில்க் ஹேண்ட்லூம்ல தான் செய்யறாங்க. இங்குள்ள வண்ணங்களும் டிசைனும் வில்லேஜ் கல்ச்சரை ரிஃப்ளெக்ட் பண்ண மாதிரி இருக்கும். காஞ்சிபுரத்துக்கு பிறகு சிறுவந்தாடு தான் நம்ம தமிழ்நாட்டுல சில்க் சேலைகளுக்கு பெரிய ஐடென்டிட்டி வாங்கியிருக்கு. இங்க இருந்து வெறும் ஊருக்கு பட்டு வாங்கிக்கிட்டு போறது இல்ல, ஒரு நம்பிக்கை, ஒரு கலாச்சாரம் கூட கொண்டு போற மாதிரி தான் இருக்கும். இந்த ஊரை கடந்து போனதுக்கு புறம்தான் நம்ம பூவரசன் குப்பம் வந்தடையறோம். நரசிம்மர் ஹிரண்யனை வதம் செய்ததுக்கு அப்புறம் முதல்ல ஆஹோபிலத்துல அவரோட கோபமான வடிவத்துல வெளிப்பட்டார்னு சொல்றாங்க. அதே மாதிரி பூவரசன் குப்பம்ங்கிற இடத்துலயும் அவர் வந்தாராம். அங்கதான் சப்தரிஷிகளுக்கே நேரில தரிசனம் கொடுத்தாராம். அதுவும் லக்ஷ்மி தேவி இதுல உட்கார்ந்திருக்கும் அழகான வடிவத்துல. இதனாலதான் இந்த கோயிலுக்கு தெற்கு ஆஹோபிலம் அப்படின்னு பேரு. ஆந்திரா கோயிலுக்கு போக முடியாதவர்கள் இங்க வந்தா நரசிம்மரின் அதே அருளை பெறலாம்னு நம்புறாங்க. லக்ஷ்மி தாயார் நரசிம்மரின் மடியில உட்கார்ந்திருப்பாங்க. ஒரு கண் நரசிம்மரை பார்த்துட்டு இன்னொரு கண் பக்தர்களை அருளா பார்த்துட்டே இருப்பாங்க. இது விழுப்புரம் பக்கத்து 4 நரசிம்மர் கோயில்கள்ல ஒண்ணு. பரிக்கல், அந்திலி, சிங்கிரி, இந்த மூன்றும் பூவரசன் குப்பத்தையே நோக்கி இருக்கிறது ரொம்ப விசேஷம். மூன்று கோயில்களையும் ஒரே நாள்ல பார்த்தா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். தமிழ்நாட்டுல நரசிம்மர் தரிசனம் கொடுத்த 8 இடங்கள்ல இதுவும் ஒண்ணு. மற்ற இடங்கள் சிங்காரகுடி, சோளிங்கர், நாமக்கல், சிந்தலவாடி, சிங்கார perumal கோயில், அந்திலி, பரிக்கல். இந்த கோயில் ரொம்ப பழமையானது. 3ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுகள், பல்லவர் கால கட்டணங்கள், கிருஷ்ணதேவராயரின் வருகை வரலாற்றுல வரும். மூலவர் lakshmi narasimmar, தாயார் அமிர்தவல்லி. ரெண்டு பேரும் ஒரே ஹைட்ல இருக்காங்க. இது ரொம்ப அபூர்வம். இந்த கோயிலுக்கு 48 நாள் பிரார்த்தனை செஞ்சா கடன்கள் தீரும், பகைவர்கள் விலகும். தினமும் மந்திர ராஜபத ஸ்தோத்திரம், நெய் விளக்கு, பானகம் செய்யணும், மாம்சம் தவிர்க்கணும். கடைசி நாள்ல 5 ரூபாய் நாணயம் மஞ்சள் துணியில கட்டி கோயில்ல வைக்கணும். சுவாதி நட்சத்திரம், நவராத்திரி, நரசிம்ம ஜெயந்தி, புரட்டாசி சனி எல்லாம் இங்க பெரிய திருவிழாக்கெல்லாம் நடக்குது. கோயில் நேரம் காலை 8லிருந்து 12:30 வரை, மாலை 4லிருந்து 8 மணி வரை.
வெங்கடேச நமோ நமோ கோவிந்த நமோ நமோ வெங்கடேச நமோ நமோ கோவிந்த நமோ நமோ.